வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Just Chill Out சேனலுக்கு வரவேற்கிறேன். எனக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் நடக்குது? எனக்கு மட்டுமே தான் நடக்குது. கெட்டவன்லாம் நல்லா வாழ்கிறான், நான் மட்டும் ஏன் நல்லவனாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக தான் இந்த கதை. கர்ணனுக்கும் கிருஷ்ணருக்கும் இடையே நடந்த உரையாடல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ணரிடம் எப்பொழுதுமே ஒரு ஆதங்கம் இருந்து கொண்டேதான் இருந்தது. தன்னுடைய பிறப்பு, வளர்ப்பு இதை பற்றிய குறைகள் அவரிடம் அதிகமாகவே இருந்தது. கிருஷ்ணரிடம் தனக்கு நேர்ந்த விஷயங்களை பற்றி கேட்கிறார். கிருஷ்ணா, என்னுடைய அம்மா நான் பிறந்ததும் ஆற்றில் விட்டுவிட்டார்கள். இந்த மாதிரி ஒரு பிறப்பு எனக்கு வந்தது என்னுடைய தவறா? துரோணரிடம் என்னால் கல்வி பயில இயலவில்லை. நான் ஒரு சத்திரியன் இல்லை என்பதால் புறக்கணிக்கப்பட்டேன். பரசுராமர் எனக்கு எல்லா வித்தையும் கற்றுக் கொடுத்தார். ஆனால் தேவைப்படும் நேரத்தில் அனைத்தும் மறந்து போக வேண்டுமென்று சாபம் கொடுத்தார். அதுவும் நான் ஒரு சத்திரியன் அல்ல என்பதால் தான். ஒரு பசு எதிர்பாராத விதமாக என்னுடைய அம்பினால் உயிரை விட அதன் உரிமையாளர் என்னை சபித்தார். இது என் தவறா? திரௌபதியின் சுயம்வரத்திலும் அவமானப்படுத்தப்பட்டேன். இறுதியாக குந்தி மாதா என்னிடம் நான் அவரின் மகன்தான் என்ற உண்மையை கூறினார். அதுவும் அவர் தனது மற்ற மகன்களின் உயிரை காப்பதற்காக. நான் எதெல்லாம் பெற்றேனோ அவையெல்லாம் துரியனிடமிருந்தே. பிறகு எப்படி நான் இருக்கும் இடத்தை தவறென்று சொல்வேன்? இதில் என் தவறுதான் என்ன? கிருஷ்ணர் இதற்கு பதில் சொல்ல ஆரம்பித்தார். கர்ணா, நான் பிறந்தது சிறையில். மரணம் எனக்கு முன்பாகவே காத்து கொண்டிருந்தது. பிறந்த இரவே என்னுடைய பெற்றோரை விட்டு பிரிக்கப்பட்டேன். உன்னுடைய குழந்தை பருவத்தில் நீ குதிரைகளின் சத்தம், தேர், அம்பு, வில் என்று வளர்ந்தாய். ஆனால் நானோ மாட்டுத் தொழுவத்தில் மாடு மேய்ப்பவனாக மாட்டுச் சாணம் என்று வளர்ந்தேன். எத்தனையோ முறை என்னை கொலை செய்ய முயன்றனர். படைகள் இல்லை, படிப்பு இல்லை. அங்கு நடந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் நான் தான் காரணம் என்று மக்கள் பேசுவதை நானே கேட்டிருக்கிறேன். நீ உனது திறமைக்காக பாராட்டப்பட்டாய். ஆனால் நான் கல்வி கூட கற்காமல் இருந்தேன். என்னுடைய பதினாறாவது வயதில்தான் குருகுலத்தில் சேர்ந்தேன்.
உன்னுடைய திருமணம் உன்னுடைய விருப்பத்தின்படி நடந்தது. எனது திருமணமோ ராட்சசனிடம் இருந்து மீட்கப்பட்ட பெண்களுடன் நடந்தது. ராதேயா, நான் என்னுடைய சமுதாயம் முழுவதையும் ஜராசந்தனுக்கு பயந்து யமுனா நதிக்கரையை விட்டு ஒரு தீவில் வசிக்கச் செய்தேன். எல்லோரும் என்னை கோழை என்றார்கள். ஒருவேளை துரியோதனன் இந்த போரில் ஜெயித்தால் உனக்குத்தான் எல்லா புகழும் கிடைக்கும். தர்மர் ஜெயித்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? இந்த போரே என்னால்தான் என்ற குற்றச்சாட்டும் பழி சொல்லும் தான் மிஞ்சும். ஒன்றை மட்டும் நினைவில் கொள் கர்ணா, ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் சவால்களை சந்திக்கின்றனர். வாழ்க்கை யாருக்குமே மகிழ்ச்சியை மட்டுமே தருவதில்லை. யுதிஷ்டிற்கு துரியோதனன் நிறைய கொடுமைகளை செய்துள்ளான். ஆனாலும் சரியான தர்மத்தில் பாண்டவர்கள் வாழ்ந்தனர். எவ்வளவு சரியில்லாத விஷயங்களை பெறுகிறோம் என்பது முக்கியமல்ல. எத்தனை முறை அவமானப்படுத்தப்பட்டாலும், எத்தனை முறை தவிர்க்கப்பட்டாலும், அது எதனால் நமக்கு நடந்தாலும் முக்கியமானது நாம் அதற்கு அந்த நேரத்தில் எப்படி பதில் கொடுக்கிறோம் என்பதில்தான் உள்ளது. உன்னுடைய புலம்பலை நிறுத்து கர்ணா. வாழ்க்கையின் கசப்பான விஷயங்கள் தவறான பாதையில் செல்வதற்கான உரிமையை கொடுப்பதில்லை. எது சரியான தர்மம் என்பதில் உனது மனது தெளிவாக இருந்திருக்க வேண்டும் கர்ணா என்கிறார் கிருஷ்ணர். இது கர்ணனுக்கானது மட்டுமல்ல, நமக்கானதும் தான். கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இல்லாத மனிதன் இந்த உலகில் யார்தான் இருக்கிறார்கள்? கடவுளே மனிதனாக பிறந்தாலும் துன்பப்பட்டுத்தானே ஆக வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.